ஸ்பெயின் நாடு எழுநூறு வருடங்களாக இஸ்லாமிய ஆட்சியில் இருந்தது என்றால் நம்புவீர்களா? அதன் பிறகு சிறிது சிறிதாக கிறிஸ்தவ அரசுகள் நாட்டை மீட்டெடுத்தன. இதுவே ரீகன்கியூஸ்டா என அழைக்கப்படுகிறது. ஒருமுறை இஸ்லாமிய படைகள் வடக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து ஜிப்ரால்டர் பகுதியை கடந்து சென்றனர். அப்போது ஸ்பெயினில் இருந்த கிறிஸ்துவ அரசுகளை வீழ்த்தி ஸ்பெயின் நாட்டில் இஸ்லாமிய அரசை ஏற்படுத்தினர். ஏறக்குறைய எல்லா கிறிஸ்தவ அரசுகளையும் வீழ்த்தினர். ஆனால் கவடோங்கா அரசு அவர்களுக்கு கட்டுப்பட மறுத்தது. கிங் பொலாயோ இந்த ரீ கன்கியூஸ்டா புரட்சியை ஆரம்பித்து வைத்தார். அதன் பிறகு மீண்டும் ஒவ்வொரு அரசுகளாக தன் பகுதிகளை மீட்டெடுக்க தொடங்கினர். அதன் பிறகு ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டு ஆம் ஆண்டு கிரனடா எனப்படும் ஒரே ஒரு நகரம் மட்டும் இஸ்லாமியர் வசம் இருந்தது. அதையும் அதே ஆண்டு அரசர் பெர்டினாண்ட் மற்றும் அரசி இசபெல்லா ஆகியோர் கைப்பற்றினர். அது ஏழு நூற்றாண்டுகளாக நீடித்து இருந்த இஸ்லாமிய ஆட்சிக்கு ஸ்பெயின் நாட்டில் முற்றுப்புள்ளி வைத்தது. கொலம்பஸ் ஸ்பெயினை விட்டு கிளம்பிய அதே ஆண்டு அங்கு இஸ்லாமிய ஆட்சி முடிவுக்கு வந்தது.